அனைவருக்கும் வணக்கம். இங்கே இன்னொரு 5 மாதம் 6 மாசத்துல வர தேர்தலை மட்டுமே மனசுல வச்சு தேர்தல் ஆதாயத்துக்காக பல கட்சிகள் இன்னைக்கு வந்து கூட்டணி பேரம் பேசிக்கிட்டு, கூட்டணிக்கு வந்து இவங்க கூட அவங்க போகலாமா, இல்லை அவங்க கூட இவங்க போகலாமா அப்படின்னு தனக்கான பதவி வெறியோட எப்படி வந்து ஒரு ஆட்டை முழுங்குறதுக்கு ஓனா எப்படி நிற்குமோ அதே போல இந்த நாட்டை முழுங்குறதுக்கு தனக்கு அதிகார பசியோட பல பேர் வந்து சுத்துறாங்க. அது இந்த கட்சி அந்த கட்சி நம்ம வந்து தனித்தனியா பேசணும் அப்படின்றது இல்லை. ஏன்னா இவர்கள் பல பேர் வந்து திராவிடம் அப்படின்ற பேர்ல ஒரே அணியா வந்து இணைஞ்சிடுறாங்க. அதுல சில பேர் வந்து என்ன செய்யறாங்க, இந்திய தேசியம் அப்படிங்கிற பேர்ல இங்க வந்து ஒன்னா இணைஞ்சிருக்கிறாங்க. அது காங்கிரஸா இருக்கலாம், Bjp யா இருக்கலாம், ரெண்டுக்குமே வந்து ஒரே ஒரு கொள்கையா தான் இருக்க தவிர ஒன்றும் பெரிய வித்தியாசங்கள்லாம் எதுவும் கிடையாது. திமுக அண்ணா திமுக, அதுல வந்து அண்ணா இருக்கிறாரு. அதே போல கருப்பு சிவப்பு நடுப்புற வந்து ஒரு வெள்ளை கலர் கோடு வந்து இதுல வருது, அவ்வளவுதானே தவிர வேற எந்த வித ஒரு மாறுதலோ இந்த தேர்தலை வச்சு என் மக்களுக்கு இதை செய்யணும் வந்துட்டோம்னா மது கடைகள் கிடையாது, இனிமே இந்த பூமியில எங்க தமிழர் நிலத்துல வர தொழிற்சாலைகள் எங்க மண் சார்ந்த வளத்தை பாதுகாக்கிறதா, இங்க விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த மண்ணில் இருப்பவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அது போல தொழிற்சாலைகளுக்கு மட்டும்தான் இங்க வரணுங்கிறதையோ யாரும் பேச தயாரா இல்லை. ஆனா இந்த போல சமயங்கள்ல ஒரே ஒருத்தவரை நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் தான் இந்த மண்ணுக்காக இத்தனை ஆண்டுகள்ல இது போல ஒரு தலைவன் கிடைக்கல. இன்னொருத்தர் இருந்தார், நம்ம தாத்தா காமராசர். அவர் கடைசி வரைக்கும் இந்தியரா தான் இருந்தாரே தவிர அவர் வந்து தமிழரா வந்து அவரை தன்னை தானே வந்து தமிழர் என்றதே அவர் உணரல. அது வந்து அவரோட பிழை இல்லை. அந்த கால சூழல், சுதந்திரம் வாங்கி வந்த சமயம், அப்போ வந்து இந்திய தேசியம் தான் இருக்கணுங்கிற ஒரு நேரத்துல அவர் அப்படி இருந்தாரு. அதே சமயங்கள்ல நம்மளோட வேற தாத்தாக்கள்லாம் தமிழ் தேசியம் அப்படின்னு எந்திரிச்சு யார் யாரெல்லாம் பேசுனாங்களோ அவர்களை இந்த திராவிடமும் திராவிட கோட்பாடும் இல்லாத ஒரு இதை வச்சுக்கிட்டு இந்த தேசியமும் அவர்களை எல்லாத்தையும் விழுங்கிடுச்சு. இதை நம்ம வந்து கண் கூட பார்த்தோம். இதெல்லாம் பார்த்து வந்து நம்ம வந்து இப்ப இருக்கும்போது நம்ம இங்கே இப்போ வந்திருக்க அண்ணன் சீமான் அவர்களை நம்ம எந்த அளவு நம்ம வந்து பாதுகாக்கணும், நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு எவ்வளவு தேவை அப்படிங்கிறதெல்லாம் வந்து உணர்ந்து இருக்கணும். நம்ம இன்னைக்கு வந்து இந்த கட்சியில வந்து ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கும், அந்த கட்சியில ஒரு ஆதாயம் கிடைக்கும்னா அது நம்மளை புதைக்கும் போது இந்த பூமியில அந்த பூமி இருக்குல்ல, அந்த பூமி வந்து நம்ம பணத்தை எடுத்துக்கிற அளவுக்கு இருக்கணும், அந்த அளவு வளமா இருக்கணும். பூமியில எதுவுமே முளைக்காது அப்படின்ற அளவுக்கு வந்து வந்ததுக்கு அப்புறம் நம்ம வாழ்றதுலே வீணாங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் வரணும். இதை பத்தி யார்தான் பேசுறான், மண் என்றும் மலை என்றும் நீர் வளம் என்றும் நிலத்து வளம் என்றும் யாரு பேசுறான், எந்த கட்சிக்காரன் பேசுறான் நம்ம பார்க்கணும். ஏதோ வாக்கு நம்ம போய் போட்டா போதும், அந்த வாக்கு பெட்டிக்குள்ள போய் நம்ம வந்து ஒரு விரலை வச்சா போதும் அப்படிங்கிறத வந்து ஏத்துக்க முடியாது. அப்படி ஏத்துக்க கூடாது.
பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாருமே வந்து ஒரு மனசுல வச்சுக்கணும். இன்னைக்கு SIR அப்படின்னு சொல்லி கொண்டாந்து இருக்கிறாங்க. இதை வந்து எதிர்த்து இன்னைக்கு வந்து பெரிய ஒரு அதை தடுத்து நிறுத்துற வலிமை வந்து இன்னைக்கு நம்மளோட திமுகவுக்கு இல்லையா, அண்ணா திமுகவுக்கு இல்லையா, தவெகவுக்கு இல்லையா, எல்லாருமே ஒன்று இணைந்து செய்ய முடியாதா அப்படின்னு பார்த்தா செய்யலை. ஒரு சம்பிரதாயமாக தான் இருக்கிறாங்களே தவிர அதை வந்து முழுமை எதிர்க்கணும், நமக்கு அந்த அளவு அதிகாரம் நமக்கு இல்லை. ஆனா மக்கள்கிட்ட வந்து தினம்தோறும் மக்கள் மனசுல ஒரு தலைவன், ஒரு அரசியல் கட்சி தலைவனா மட்டும் இல்லாம ஒரு இனத்தின் தலைவன் எந்த அளவுக்கு வந்து எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லி கொண்டு போய் எடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுமோ அதை கொண்டு போய் அண்ணன் சீமான் அவர்கள் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பிடிக்காம சில புரோக்கர்கள் என்ன செய்யறான், முன்னெல்லாம் வீட்டுக்கு தான் புரோக்கர் இருப்பானுங்க, இப்பெல்லாம் அரசியலுக்கு புரோக்கர் வந்துட்டாங்க, அங்க ஆட்சி அதிகாரத்துக்கு புரோக்கர்கள் வந்துட்டாங்க. ஒரு இந்த மினி பஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உட்காந்துருக்கு கூப்பிடுவாங்கல்ல, இந்த பஸ் தான் வருது, இந்த பஸ் தான் வந்து முன்னாடி போவோம், இந்த பஸ் தான் முன்னாடி போகணும், ஹார்ன் அடிச்சுட்டு இருப்பான், வண்டி அப்படி கிருக்குன்னு நவரும். ஆனா அந்த பஸ் வந்து கடைசி வரைக்கும் போகாது. அதுக்கு பின்னாடி வந்து பஸ் எல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்கும். ஆனா இவன் ஆளை பிடிச்சி ஏற்றி உட்கார வச்ச சீட்டுல அந்த மக்கள் ஏறவும் முடியாம இறங்க முடியாம உட்காந்துருக்கும் பாருங்க. அது போல வேலைகளை நீங்க பல பேர் பண்றான். நான் ஒரு முகநூல்ல ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். அந்த பதிவுல திருவள்ளுவர் இல்லம், யார் நம்ம ரத்தம், நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் அண்ணனோட இல்லம் அது. அந்த இல்லத்துக்கு வந்து இன்னைக்கு காலையில நம்ம தனியரச அண்ணன், கொங்கு இளைஞர் பேரவையோட தலைவர், முன்னாள் எம்எல்ஏ அவரு, நம்ம தமிமுன் அன்சாரி, இங்க நம்ம நாகப்பட்டினத்துல இருந்து வென்றவர், அவங்க எல்லாம் போய் ஒரு இன நலனுக்காக ஒரு கூட்டம் அங்க வந்து எல்லாம் சந்திச்சிருக்கிறாங்க. தேர்தலை கடந்து மக்கள் நலனுக்காக வந்து இவங்கெல்லாம் சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இது இவங்க மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து சந்திக்க போறாங்க, தேர்தலெல்லாம் கடந்து இன நலனுக்காக மட்டும்தான் அப்படின்னு போட்டோன்னே அப்பயே நமக்கு வந்து இது வாய்ப்பு இல்லையடா அது அப்படின்னு தோணுச்சு. அது போட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அண்ணன் தனியரசு அண்ணன் நேரா போய் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுக்குறாரு. அதில் வந்து அடுத்த வந்து நான் திமுகவில் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நான் வைப்பேன், இன நலனுக்காக வந்து திமுக தான் இருக்குங்க, இப்போ வந்து நம்ம அதுக்காகனாச்சும் நம்ம வந்து திமுக வந்து நம்ம ஆதரிச்சு நிற்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கொடுக்குறாருன்னா, இவர்கள் இந்த ஏற்கனவே இந்த முகநூலில் போட்டாங்க பாருங்க, நம்ம கட்சியிலேருந்து போய் நாம் தமிழர் கட்சியெல்லாம் வேஸ்ட்டுங்க, இங்க வந்து இந்த மண்ணை காப்பாற்றணும், இங்க வந்து மலையை காப்பாற்றணும், இங்க இன நலனுக்காக நிக்கிற வந்து எங்க அண்ணன் வேல்முருகன் தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுனாங்கல்ல. அவங்களோட வேலை என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும். நமக்கு வந்து அவர் எதிரி கிடையாது, நம்ம அவரை வந்து விமர்சிக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. இங்கிருந்து போனவங்க எதுக்காக இங்கிருந்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப vijay தான் இருக்கலையே மிக பெருசுங்க, நம்ம வந்து பெரிய பெரிய புரட்சியாளர்கள் நினைச்சு பின்னாடி வந்தோம், ஆனா அவரெல்லாம் நடிகன் ஆயிட்டாரு, நடிகர் வந்து புரட்சியாளர் ஆயிட்டாரு அப்படின்லாம் வந்து வசனம் பேசுனாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, போய் அவங்கள சந்திக்கிறாங்க, சந்திச்சு முடிச்ச கையோட போய் அறிவாலயத்துக்குள்ள போயிட்டு வராரு அப்படின்னா இவர்கள் யாருக்கானவர்கள்? இவர்கள் டிடிவி தினகரன் அவர்கள் Vijayக்கும் அதாவது தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியா இருக்கும் அப்படின்னு அவரு. இங்க நம்ம பாண்டே அண்ணன் அவர் வந்து கருத்து கணிப்புல இங்க வந்து நாம் தமிழர் கட்சியோட தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாருன்னா, அப்போ திட்டமிட்டு வராங்க. திட்டமிட்டு தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் வந்து துளிர்த்திடவே கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த தமிழ் மண்ணில் இது போல ஒரு தலைவனை, இது போல ஒரு அண்ணனை, இது போல ஒரு உறவுக்காரனை எவனும் பார்த்ததே இல்லை. இப்போதான் முதல் தடவையா பாக்குறானுங்க. அவன் வந்து வந்து 2009க்கு அப்புறமே நிக்க மாட்டான்னு நினைச்சாங்க. ஏன்னா பல இயக்குநர்கள், ஏன் அமீர் மேற்கொண்டு வந்தாரு, அண்ணன் சேரன் வந்தாங்க, பல நடிகர்கள் சத்யராஜ் எல்லாம் கூட தான் வந்தாரு, நம்ம கூட தான். ஆனா எல்லாருமே கரைஞ்சு போயிட்டாங்க, பயந்து பயந்து போயிட்டாங்க. ஆனா அண்ணன் சீமான் மட்டும்தான் கொண்ட கொள்கையில மிக தெளிவா இன்னை வரைக்கும் நிக்கிறாரு. அது தெரியாம தான் பல பேர் வந்து அண்ணன் சீமானை வந்து எப்படியாவது வந்து வீழ்த்தணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு போய் துணை நிற்கிறாங்க. இது எப்படின்னா, தான் மல்லாக்கப்படுத்திக்கிட்டு காரி எச்ச துப்புற மாதிரி ஒரு வேலை, தான் உடம்புக்கு கெடுதல்னு தெரிஞ்சே சரக்கடிப்பான் பாருங்க டாஸ்மாக, அதுக்கான வேலை, அது போல வேலை இதெல்லாம். ஆனா அதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மண்ணில் எது சரியான அரசியலுங்கிறது தெரியணும். ஒரு தற்குறி கூட்டங்கள் ஒரு பக்கம் வந்து சுத்த ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இங்க வந்து இவங்க எஜுகேட்டட் சரியா பண்ணலன்னு அர்த்தம். நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகள் 3 வயசு பிள்ளை எடுத்துக்கோங்க, 30 வயசு பையனை எடுத்துக்கோங்க, அதே வந்து ஒரு 60 வயசு ஐயாவை எடுத்துக்கோங்க, மிக சிறப்பாக வந்து அவங்களோட கருத்தியல் இருக்கும். அவன் வந்து அவன் மண் சார்ந்த வேலையை தான் அவன் பார்க்கறான். அங்க வந்து அவனுக்கு வந்து அவன் மனசு வந்து எப்பவுமே இந்த மண்ணோடையும் இந்த மக்கள் நலனோடையும் சேர்ந்து இருக்குது. ஏன் என் தலைவன் அப்படி, அதே போல நம்ம அண்ணன் அப்படி, இந்த இனத்துக்கான காவலனா சீமான் நிற்கிறார். இங்க ஒவ்வொரு ஊர்லயும் முன்னெல்லாம் சொல்லுவாங்க, கோயில் இல்லாத ஊர்ல வந்து குடியிருக்க வேண்டாம்னு. இப்பெல்லாம் வந்து நான்லாம் என்ன சொல்றேன்னா, நாம் தமிழர் கட்சி இல்லாத அந்த பையனுங்க இல்லாத ஊரே கிடையாது. அப்படி ஏதாவது ஒரு தெருவு இருக்கு அப்படின்னு இருந்தா அந்த தெருவுல நீங்க இருக்கிறதே ஒரு சேஃப்டி கிடையாது. நம்ம வந்து பல செய்திகளை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் பார்க்கணும். நம்ம வந்து ஏதோ கடந்து போற அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு, இது நாளைக்கு வந்து இந்த பூமி யாருக்கானது, இந்த பூமியில நம்ம வந்து வந்து அந்த வந்து ஒரு வழிபோக்கனா இருக்கிறதா இல்லை வழி அமைச்சிட்டு போறதா நம்ம அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து தெளிவா இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து பகிர்ந்து பார்க்கணும். எதுக்காக வந்து இப்போ நாங்கெல்லாம் இருக்கிறோம், நாங்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியும் சீமானையும் நாங்கள் வந்து பேசலைன்னா இன்னும் நல்லா இருக்கலாம். நான் ஊடகவியலாளராக இருக்கும்போது எனக்கு அதுக்காக அது தனி பேக்கேஜே உண்டு, ஒவ்வொருத்தனுக்கும் உண்டு. நம்ம பார்க்குறோமா இல்லையா? ஒரு 2 பொம்பளை பிள்ளைய உட்கார வச்சுக்கிட்டு ஏசு அறையில் உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். நம்ம இந்த இரும்பெல்லாம் தள்ளி விட்டுக்கிட்டு உட்காந்து பேசுறோம்ல, என்னத்துக்காக? இது வரலாற்றின் கடமை. இந்த வரலாற்று கடமை இருக்கிற தான் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த இடத்த விட்டு நவரல. இப்போ அவருக்கு வந்து பேசியிருக்க மாட்டாங்களா? பல கோடிக்கணக்கில் பேசினாங்க, சீட்டும் நோட்டும் பேசினாங்க. இன்னைக்கு ஒத்த சீட்டு 2 சீட்டு கிடைச்சா போதும்னு சொல்லி ஓடிட்டு இருக்கிறாங்க.
நடிகருக்கு எந்த நடிகர் பின்னாடியும் திரைத்துறையிலேருந்து வரவங்க பின்னாடியும் நான் வந்து அணிவகுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் தனியரசு அண்ணன் சொல்றாங்க. ஆனா அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து தேர்தல் நிக்க வச்சு வெளில வச்சதே வந்து திரைத்துறையிலேருந்து வந்து அம்மையார் ஜெயலலிதா தான். அப்ப இவங்களோட வாய்கள்லாம் பாருங்க, எப்பப்போ எப்படிலாம் மாறுது அப்படின்னு பாருங்க. கூடா நட்பு கேடாய் முடியும் ஐயா கருணாநிதி அவர்கள். ஆனா அதே போல வந்து அடுத்த தேர்தல்லையே வந்து சொல்ல போனா அடுத்த தேர்தல் இல்லை, அதுக்கு முன்னாடியே கூட வந்து காங்கிரஸோட சேர்ந்துட்டாங்க. இன்னுமே காங்கிரஸோட ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னாங்க. இது கட்டுவரியன், இது கண்ணாடி விரியன். யாரு? நம்ம அண்ணன் திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் விசிகாவில இருந்து. அவரு ஏற்கனவே ஒரு மாநாடு போட்டாரு, மது ஒழிப்புகள் மாநாடு அப்படின்னு. அந்த மது ஒழிப்புகள் மாநாடு போட்டவர் இங்க இருந்து போய் அவரு இங்க இந்திய அரசை வந்து திட்டுறேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து பேசினாரே தவிர அவர் வந்து தமிழக அரசுங்கிற தனியாவே சொல்லலை. இங்க இந்தியா முழுமைக்கும் மதுவிலக்கு வரணும் அப்படிங்கிறப்பல இந்த பூசண மாதிரியும் பூசாத மாதிரியும் பேசினாரு. ஆனா அந்த திருமாவளவன் அவர்கள் நேற்று வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு பாருங்க, இங்க இந்த போதை கலாச்சாரம் அதிகமாயிடுச்சு, அதனால இங்க வந்து நிறைய சமூகத்துல வந்து நிறைய குற்றங்கள்லாம் நடக்குது, இதெல்லாம் தடுக்கணும்னா இங்க வந்து மதுவிலக்கு உண்டு பண்ணும் அரசு. அதை எந்த அரசு? வன்னி அரசா இல்ல தனி அரசா? எந்த அரசு? இதெல்லாம் நம்ம பார்க்குற நீங்க புரிஞ்சுக்கங்க. இங்க வந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக போறோம் அப்படின்னு நம்ம நிக்கணுமா? இல்ல எல்லாத்தையும் இழந்து அண்ணன் சீமான் வந்து நமக்காக தான் நிக்கிறாங்கிறத உணர்ந்து நம்ம வந்து சீமான் பக்கத்துல நிக்கணுமா? தண்ணீருக்கு மாநாடு, இங்க மலைக்கு மாநாடு, மாடு மேயறதுக்கு உண்டான அந்த மேய்ச்சல் நிலத்துக்கான மாநாடு, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், அது இலவசமா கொடுக்கணும் அரசு, அது வந்து இதோட கடமை, யாருக்கும் வந்து சலுகைகள் வேணாம், உரிமைகள் தான் வேணும் அப்படிங்கிற எஜுகேட்டட் பண்றான் பாருங்க. அந்த தலைவன் தான் இந்த மண்ணுக்கு தேவை. அவன் தான் இந்த மண்ணில் வந்து நின்னா அவன் வென்றா மட்டும்தான் இந்த மண் வந்து சரியா இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வரவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து vijay வென்றுவாரா, தமிழக வெற்றி கழகமும் அதிமுக கூட்டணி வைக்குமா, ஏன் இந்த பேச்சு? அப்போ அவனுக்கு ஏதோ ஒரு ஆதாயம். இங்கே அதிமுக வெல்லுதுங்க, திமுக வெல்லுதுங்க, ரெண்டும் டாஸ்மாக் தானே. சாராய விற்பனை நல்லா இருக்கும், அவ்வளவுதானே. ஒண்ணு இவங்க கம்பெனில இருந்து வாங்குவாங்க, இல்லை அவங்க கம்பெனில இருந்து வாங்குவாங்க. ஒண்ணு இவங்க கான்ட்ராக்ட் அதிகமாக எடுப்பாங்க, இல்லாட்டி அவங்க கான்ட்ராக்ட் அதிகமாக எடுப்பாங்க. ஒண்ணுமே உருப்படியாக கட்ட மாட்டாங்க. தஞ்சாவூர்ல கட்டின மேம்பாலத்துல இருந்து நான் பலதை எடுத்து சொல்லலாம். என்னோட செய்திகளை நீங்க போய் பாருங்க. இப்போ நம்ம வந்து வெப்சைட் நியூஸ் இருக்கு, அதில் போய் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். அப்போ இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் வரணும் அப்படின்னா அதுக்கு செலவு பண்ற ஆள் யாரு? ஆதவ அர்ஜுனா. அவரு யாரோட ஆளு? அவர் லாட்டரி சீட்டு காசு. இங்கே மணல் கடத்தலும் சரக்கும் மட்டும்தான். அடுத்தது அவங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ப்ளஸ் லாட்டரி சீட்டும் சேர்ந்து வந்துடும். அதுக்கான வேலையை தானே. ஆதாயம் இல்லாமல் எவனா வந்து ஆத்த கட்டி இறப்பானா?
இறக்கிறாங்க. இதை பார்த்துட்டு நீங்க வந்து ஒரு முடிவு எடுத்துக்கங்க. இந்த சமயத்துல நம்ம வந்து அண்ணன் சீமான் கரத்தை வலுப்படுத்தாம அண்ணன் சீமானை விமர்சிச்சுக்கிட்டு இப்படி நம்ம ஒதுங்கி நின்றுக்கிட்டு இல்லை இவங்க சரி வருவாங்களா இல்லை அவங்க சரி வருவாங்களா அப்படின்னு நம்ம வந்து வந்த வந்த வராது வந்த மாமணியா இருக்கிற அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சி நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, இது வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு பிழை. இது எப்படி என் தலைவன் வந்து அந்த மண்ணை என்னப்ப அந்த மக்கள் அவரெல்லாம் விட்டுட்டு கடைசியில வந்து அவர் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து உண்மையா நிக்கிறாருங்கிறது தெரியாம கடைசி நேரங்கள்ல வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம நின்றுட்டு இருந்தாங்க பாருங்க. அது போல ஒரு நிலையாயிடும். அந்த மண்ணிலையும் பல பேர் வந்து உருவாக்குனாங்க, பல அந்த அமைப்புகள்லாம் வந்தது. அதுல ஒரே ஒருத்தர் தான் சரியா இருந்தாரு, அவர் நம்ம தலைவர் மட்டும்தான். அதே போல இந்த மண்ணில் பல பேர் வந்து தமிழ் தேசியத்தை வந்து பேசுனாங்க, அவர்களை நம்ம வந்து அவங்களுக்கு நன்றி சொல்றோம். ஆனாலும் தமிழ் தேசிய அரசியல் களத்துல இன்னி வரைக்கும் சமரசம் இல்லாம நின்றுட்டு இருக்கிறது ஒரே ஆள் அண்ணன் சீமான் மட்டும்தான். திமுகவா இருக்கலாம், அண்ணா திமுகவா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், Bjp யா இருக்கலாம், எல்லாரு கூடயும் வந்து தனி மனித நட்பு உண்டு. ஆனா அதே சமயங்கள்ல அரசியல் நாகரிகத்தோட இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை வந்து உண்டு பண்ணிக்கிட்டு மனசுல வந்து ஒரு புரட்சியை விதைச்சுக்கிட்டு இருக்கிற அண்ணன் சீமானின் கரத்தை வந்து வலுப்படுத்த வேண்டியது வரலாற்று கடமை. இதை தவற ஒவ்வொருவர்களும் குற்றவாளிகள்ங்கிற உணர்ந்துகிட்டு நீங்க வந்து 2026 தேர்தலில் ஒரே ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. அது யாரு வேட்பாளராக இருந்தாலும் வாக்கு செலுத்துங்க. உறுதியா நம்ம பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கை சிறக்கும். நன்றி, வணக்கம்.